திரு சேலம் தரணிதரன், ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் KC Thiyagu சொல்றாரு, பாஜக கூட்டணி வேட்பாளரை நாங்கள் வெற்றி பெற செய்வோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாரு. தெலுங்கு தேசத்துடைய செய்தி தொடர்பாளரும் அதான் கிட்டத்தட்ட சொல்றாரு. ஆனால் இந்தியா கூட்டணியிலிருந்து குரல்கள் வருது, நீங்க சபாநாயகர் பதவியை கேளுங்க அப்படின்னு இவங்க சொல்ல வேண்டிய தேவையும் அவசியம் இங்கே எங்கே ஏற்படுது?
சார், நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. தெலுங்கு தேசத்தோட செய்தி தொடர்பாளர் என்ன சொன்னார்? என்டிஏ கூட்டணியில் ஒருத்தர் ஜெயிக்க வைப்போம் அப்படின்னாரு. சரிங்களா?
அது இந்த கூட்டணி சார்ந்த விஷயம் தானே.
தெலுங்கு தேசத்துக்கு மொத்தம் எவ்வளோ பாராளுமன்ற உறுப்பினர்கள்? 16. சரிங்களா? சிவசேனாக்கு 7, என்சிபிக்கு 1. இதெல்லாம் நீங்கள் 24 வருது. இதெல்லாம் கழிச்சிங்கன்னா 269 தான் வருது. ஆல்ரெடி சிவசேனாவோட இது பிரித்த சிவசேனாவோட தலைவர் ஷிண்டே என்ன சொன்னார்?
ஏக்நாத் ஷிண்டே.
எங்களுக்கு வந்து பெருசாக கொடுத்தல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. என்சிபியில் ஜெயித்த ஒரே நபர் பிரஃபுல் பட்டேல் அமைச்சராக கொடுத்ததும் ஏற்றுக்கல. ஏன்னா எனக்கு ஜூனியர் மினிஸ்டர் தான் கொடுத்தாங்க, நான் ஆல்ரெடி யூனியன் மினிஸ்டராக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இது ரெண்டையுமே சேர்த்திங்கன்னா 24, 269 தான் வருது. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்களுக்கு மெஜாரிட்டியாக வரல. ஆல்ரெடி வந்து தெலுங்கு தேசம் கட்சி வந்து ஹிண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க, எங்களுக்கு சபாநாயகர் வேணும் அப்படின்னு. அது ஒரு பக்கம் இருக்குது.
ஆனால் அதிகாரப்பூர்வமாக அந்த மாதிரி எதுவும் இல்லையே.
அதிகாரப்பூர்வமாக நீங்கள் எலெக்ஷன் அப்போ தானே தெரியும், எப்போ ஓட்டு போட போகிறாங்களோ அப்போ தான் தெரியும். அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று எடுத்துக்கோங்க, ஜேடியும் வந்து நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா ஜேடியூ எடுத்துக்கோங்க, இதுலேருந்து எல்ஜேபி எடுத்துக்கோங்க, பாஜகவுக்கு கிட்டத்தட்ட 240 தானே வருது, 240க்கு மேலே வராதுல்ல. அப்படின்னா எங்களுக்கு எவ்வளோ இருக்குது? 235 இருக்குல்ல. இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணால் எங்கள் கேண்டிடேட் ஜெயிக்கலாம்ல. அரசியலில் வந்து ஒரு வாரமே வந்து ரொம்ப they say 1 week in politics a long time. சரிங்களா? அதெல்லாம் என்ன வேணாலும் நடக்கலாமே. இந்த இப்போ இதே நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணியில் இருந்தார். சரிங்களா? 2-3 நாளைக்கு முன்னாடி தான் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக பேசினார். அதுக்கப்புறம் அவர் போய் பாஜகவில் சேர்ந்தார், என்டிஏல சேர்ந்தார். அவரு 3 நாள் கழிச்சு போயிட்டு திருப்பி இந்தியா கூட்டணியில் வந்து சேரலாம்ல. சரிங்களா? அதே மாதிரி தெலுங்கு தேசம் வந்து எங்களுக்கு பிடிக்கல வந்து சேரலாம். சிவசேனா வந்து அவங்க பேரண்ட் ஆர்கனைசேஷனோட போய் சேரலாம், என்சிபி போய் சேரலாம். அப்படி சேர்ந்தாவே வந்து இந்தியா கூட்டணிக்கு மெஜாரிட்டி வந்துடுது. அப்படி இருக்கும்போது ஏன் எங்கள் சபாநாயகர் ஜெயிக்க முடியாது?
மல்லிகார்ஜுன கார்கே ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த ஆட்சி வந்து ஒரு 6 மாதம் கூட நீடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்சி நீடிக்காதுன்னு தொடர்ந்து இந்தியா கூட்டணியில் இருக்க தலைவர்களும் சிலர் சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ அதை வந்து சபாநாயகர் தேர்தலேருந்து அதற்கான முயற்சியை இந்தியா கூட்டணி தொடங்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா? அது
முதல்ல என்ன விஷயம்னா, பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை. சரிங்களா? பாஜக அப்படிங்கிற கட்சி 2016க்கு அப்புறம்,
292 பேர் இருக்காங்க சார் கூட்டணியில்.
நான் பாஜக தானே சொன்னேன், என்டிஏன்னு சொல்லியே.
கூட்டணி
பாஜகங்கிற கட்சி வந்து 2016க்கு அப்புறம் கூட்டணி ஆட்சி நடத்தலை. என்டிஏங்கிறதுக்கு மீட்டிங்கே வந்து எப்போ போடுறாங்க? போன வருஷம் ஜூன் மாதம் தான் முதல் தடவை மீட்டிங்கே நடக்குது. இதுக்கு முன்னாடி என்டிஏ மீட்டிங்கே நடக்கல. எப்போ இந்தியாவுக்குன்னு ஒரு கூட்டணி ஆரம்பித்து எல்லா கட்சிகளும் சேர்த்ததுக்கப்புறம் தான் அவங்க ஒரு பயம் வருது. அதை வந்து இந்தியா கூட்டணி வந்து I dot N dot D dot I dot N சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இண்டினாங்க, இண்டுனாங்க, அதுலேயே அச்சம் தெரியாம வச்சது. ஏன்னா ரெண்டு கூட்டணியிலுமே ஏ அலையன்ஸ் தான். ஆனால் இந்தியா கூட்டணி அந்த ஏ கூட சொல்ல, கூட்டணி பேரே சொல்ல பயந்தாங்க. அதுக்கப்புறம் தான் என்டிஏக்கு ஃபர்ஸ்ட் மீட்டிங் ரப்பர் ஸ்டாம்ப் கட்சி, அதில் இருக்கிற 35 கட்சியில் 25 கட்சி ரப்பர் ஸ்டாம்ப் கட்சி, ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது அந்த கட்சிகளில். அந்த கட்சிகள்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் கொண்டு வந்து தெலுங்கு தேசம் கட்சியை சேர்த்தாங்க. இதே தெலுங்கு தேசத்தோட தலைவர் தான் வந்து பிரதமர் மோடி அவர்கள் 2019, 20, 21 தவறாக பேசியிருக்கார். 19 போட ட்வீட்டையும் பதிவிடுறேன். மோடி வந்ததுக்கப்புறம் இந்த நாட்டோட கட்டமைப்பெல்லாம் உடைக்கப்படுது, எலெக்ஷன் கமிஷனை கூட அவங்க விட்டு வைக்கல, இது வந்து ஜனநாயகத்துக்கு மோசமானது. 18லையும் இதே மாதிரி ஒரு ட்வீட்டை பதிவிட்டார். இதான் அவரோட கருத்து. அவருக்கு தனிப்பட்ட காரணத்தினால பாஜகவோட அவர் கூட்டணியில் சேர்ந்திருக்கார். அது நீடிக்கும் நம்மளால் எப்படி சொல்ல முடியும்? இப்போ இந்தியா கூட்டணி எல்லாமே வந்து ஒரு கொள்கையோட, இந்தியா கூட்டணி சேர்ந்தது ஒரு கொள்கையோட.
இங்கே இருக்கிற எல்லா கட்சியுமே நீடிக்கும்னு எப்படி சொல்ல முடியும்?
என்ன கொள்கை? இந்தியாவை வந்து காப்பாற்றணும், இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் காப்பாற்றணும், இந்தியாவோட செக்குலரிசத்தை காப்பாற்றணும், இந்தியாவோட ஃபெடரலிஸ்ட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த இந்தியா கூட்டணியை ஆரம்பிச்சது. இதுக்கு முன்னாடி பிரதம மந்திரி மோடி அவர்கள் எப்பயாச்சும் இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தை தொட்டு பதவி பிரமாணம் செஞ்சிருக்காரா? நீங்கள் சொல்லுங்கள். 14 பண்ணாரா? 19 பண்ணார்ல. எதனால் நாங்கள் பண்ணதே இந்தியா கூட்டணி ஃபார்ம் ஆன பேசிஸே வந்து என்னது? கான்ஸ்டியூஷனை ப்ரொடெக்ட் பண்ணணும், சரிங்களா? அதனால தான் எல்லா கட்சிகளும் ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அந்த ஐடியாலஜியில் நாங்கள் ஒன்றா இருக்கோம். இந்தியா வந்து செக்குலர் கண்ட்ரி, idea of India is essence.
சரி, ஆனால் அந்த ஐடியாலஜியில் உள்ளவர் தானே நிதிஷ்குமாரும், அதே ஐடியாலஜி சொல்கிறவர் தானே சந்திரபாபு நாயுடும்.
அதுதான் சார் நீங்களே பதில் சொல்றீங்க. அதனால தான் திரும்பி வருவார்.
அவங்க என்டிஏவில் சேர்ந்துருக்காங்கல்ல,
துவக்கினதே அவர் தான், நிதிஷ்குமார் தான் இனாக்குரல்.
ஏங்க
இப்போ அவருங்க இருக்கார். அதை மனசில்
ஏங்க அதுதாங்க நான் திருப்பி
ஒருங்கிணைப்பாளர்.
சொல்கிறேன். அதனால தான் திருப்பி வருவாங்க. நீங்களே பதில் சொல்லிட்டீங்க. நீங்களே என்ன சொல்லிட்டீங்க?
இப்போ நீங்கள் தான் அனுப்பிச்சு வச்சிருக்கீங்களா இப்போ தற்காலிகமாக?
அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்னு நான் சொல்லலை. அவரு போனார், திரும்பி வருவார். அவரும் சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சு போனார், சரிங்களா? ஆனால் அவரை பயமுறுத்தி தான் போய் வச்சீங்க. பாருங்கள், நீங்கள் வந்து நீங்கள் தெலுங்கு தேசமும் எடுத்துக்கோங்க, இல்லை ஜனதா ஜேடியும் எடுத்துக்கோங்க, ரெண்டு பேருமே போனது பயம். சிவசேனாங்கிற கட்சி ஏன் பிரிஞ்சுது? ஒரே காரணம், கேஸ். இடியை வச்சு பயமுறுத்துறது. இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் மூணுமே பாஜகவோட அணிகள். அதை வச்சு பயமுறுத்துனாங்க. எதனால் என்சிபி கட்சி பிரிஞ்சு போச்சு? இதே மாதிரி இடி கேஸ்லாம் போட்டு பயமுறுத்துனது தான். அவங்களோட கட்சி எம்எல்ஏ தூக்கி ஒருத்தர் 1.5 வருஷம் ஜெயிலில் வச்சாங்க இடி கேஸில். அந்த கேஸ் முடிஞ்சோடனே திரும்பி வராரு. அதுக்கப்புறம் எல்லா ஒரு டசன் ஆஃப் எம்பிஸ் எம்எல்ஏஸ் போகிறாங்க பிரிஞ்சு. அஜித் பவாரை பற்றி பிரதம மந்திரி மோடி என்ன சொன்னார்? 80,000 கோடி ஊழல் செஞ்சார்னு போபாலில் பேசுகிறாரு. அந்த பேச்சு காற்றுல ஓயறதுக்குள்ள அஜித் பவார் தலைமையில் ஒரு ஆட்சி அமைச்சு அவருக்கு நிதியமைச்சராக்குறாங்க, சரிங்களா? அவர் மேலே அப்போ என்ன கேஸ் இருந்தது? இடி கேஸ் இருந்தது. அவங்க மனைவி மேலே 2-3 முக்கியமான கேஸுகள் இருந்தது. இப்போ என்ன, எலெக்ஷனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த கேஸில் அங்கே விடுவிக்கப்பட்டாங்கன்னு வருது. அப்படின்னா எப்படி பாஜகவில் சேர்ந்தா உங்களுக்கு ஒரு சட்டம், பாஜகவில் சேரலன்னு ஒரு சட்டமா?
சரி, அந்த இடத்த தான் நான் சூர்யா உங்கள்கிட்ட
இல்லை,
இல்லை நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
கேட்டுறேன்.
இல்லை நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
சரி முடிச்சிடட்டும்.
அதனால இந்த கூட்டணி இருக்கிற ஜேடியூவாக இருக்கட்டும் இல்லை தெலுங்கு தேசமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அச்சுறுத்தல் செஞ்சால் வந்தாங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், ஒரு தடவை நிதிஷ்குமார் போயிட்டு லல்லு கட்சியோட ஆர்ஜேடியோட சேர்ந்தாங்க.
சரி சரி, ஏதோ சொல்ல இல்லை பதில் சொல்ல வர்றாரு, கேட்டு நீங்கள் தொடரலாம். இல்லை தரணிதரன் குறுக்கிட்டீங்க, தொடரலாம்.
இல்லை பிரதர்,
இல்லை சார், மகாராஷ்டிராவில் சொன்னார்ல, மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே கீழே இந்த சிவசேனா அவங்க தொண்டர்களுக்கு வந்து பாஜகவோட நீடிக்கிறதுல உடன்பாடு இல்லை, வாஜ்பாய் பாஜக மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் முடிவெடுத்ததுனால அவங்க வந்து முறிச்சுக்கிட்டாங்க அந்த உறவை. ஆனால் பாஜக என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற எம்எல்ஏக்கள் மேலேயும் அமைச்சர்கள் மேலேயும் போய் இடி வழக்கு போட்டு அவங்கள மிரட்டி அவங்கள நீங்கள் சிவசேனாலேருந்து பிரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. பிரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, மிரட்டுறதுனால பயந்து, ஏன்னா ஜெயிலுக்கு போகிறதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை, சரிங்களா, அந்த கட்சியில். ஆனால் கட்சி சின்னத்தை எப்படி சிவசேனாவுக்கு கொடுத்தாங்க? சாரி, சிவசேனாக்கு உத்தவ் தாக்கரேல பிரிஞ்சு போன கட்சிக்கு எப்படி கொடுத்தாங்க? ஏன்னா ஒரு கட்சிக்கு வந்து எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ் எப்படி வந்து சின்னத்துக்கு என்ன காரணமாக முடியும்? ஒரு கட்சினா அந்த கட்சியில் தொண்டர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் வந்து செயற்குழு அமைக்கிறாங்க, அதை வச்சு பொதுக்குழு உருவாகுது, அதை வச்சு கட்சியில் முடிவுகள் எடுக்கப்படுது. நீங்கள் எப்படி வந்து எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வந்து எந்த பக்கம் ஆதரவு அளிக்கிறாங்க அதை வச்சு ஒரு கட்சி சின்னத்தை கட்சிக்கு ஒரு சின்னத்தை தர முடியும்? ஸோ ஒன்று, ரெண்டு பேர்த்துக்குமே அந்த சின்னத்தை தராமல் இருந்திருக்கணும். அந்த ரெண்டு கட்சிக்குமே பொருந்தும், என்சிபிக்கும் பொருந்தும், சிவசேனாக்கும் பொருந்தாலும்.
ஆனால் இன்னொன்று நீங்கள் பார்க்கலாம், சின்னம் ஏக்நாத் ஷிண்டே கொடுத்துருந்தாலும் தேர்தலில் அதிக இடங்களில் உத்தவ் தாக்கரே தான் மக்கள் கொடுத்துருக்காங்க, அந்த தொண்டர்கள் கொடுத்துருக்காங்க.
என்ன பண்ணுறாங்க? ஆமாம், அதில் என்ன தெரியுது? அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கட்சியோட காடர் வந்து உத்தவ் தாக்கரே பக்கம் இருக்காங்க. அதே மாதிரி என்சிபியில் என்ன தெரியுது, கட்சியோட காடர் வந்து என்சிபி பக்கம் இருக்கு. ஏன்னா சின்ன என்ன வேணாலும் இருக்கலாம், கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் போய் வேலை செய்யணும், கீழ்மட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகள். அது என்ன தெரிஞ்சது உங்களுக்கு? கட்சியில் இருக்க கீழ்மட்ட நிர்வாகிகள் இருந்து மிடில் லெவல் நிர்வாகி எல்லா நிர்வாகிகளுமே உத்தவ் தாக்கரே பக்கமும் சரத்பவார் பக்கமும் இருக்காங்க அப்படிங்கிறதான் தெரியுது. மக்களும் அவங்க பக்கம் இருக்காங்கன்னு.
சரி, அதில் சபாநாயகருடைய முடிவுகளும் மிக மிக முக்கியமாக இருந்துச்சு மகாராஷ்டிரா பொறுத்தவரை.
சபாநாயகர் தான் இவங்க அப்பாயிண்ட் பண்ணவே விடலையே பிரிச்ச வரைக்கும்.
அதனால தான் இப்போ சபாநாயகர் தேர்தலில் ஒரு கூடுதல் கவனத்தை இந்தியா கூட்டணி செலுத்துகிறதா?
அதுதான் அதே தான் விஷயம். இப்போ சபாநாயகரை வந்து அங்கே இந்த ஆட்சி கலைக்கிற வரைக்கும் அப்பாயிண்டே பண்ணல. அந்த ஒரு பிரச்சனையில் அவரை தூக்கிட்டு அவர் அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கே பர்மிஷன் கொடுக்கல ஆளுநர், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறம் எப்போ இந்த கூட்டணிலாம் பிரிஞ்சு இவங்கெல்லாம் போயிட்டு ரிசார்ட்டில் போயிட்டு இந்த ஷிந்தே வச்சு ஒரு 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 புது கட்சி உருவாக்கி அது சிவசேனான்னு பேர் கூட சின்னத்தையும் கொடுத்தாங்களோ, அவங்களாம் எப்போ திரும்பி வராங்களோ அப்போ தான் வந்து சபாநாயகரை ஒரு 2 மணி நேரத்தில் ஆளுநர் வந்து அப்பாயின்மெண்ட் விடுறாரு. அதுவே வந்து ஜனநாயக விதிமீறல். இந்த சின்னம் கொடுத்துட்டு இன்னொரு ஜனநாயக விதிமீறல். அதெல்லாம் இருக்கும்போது நம்ம எஸ்ஜி சூர்யா வந்து ஒரு கட்சியோட தலைவர் கட்சி தொண்டர்களை கேட்டு ஒரு கூட்டணி முறிக்கிறத ஜனநாயக விரோத செயலுங்கிறார். அது எப்படி நியாயம்?
ஆனால் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இந்த கொள்கை கூட்டணியாக இந்தியா கூட்டணின்னு சொல்கிறீங்கல்ல, அதே போன்ற கொள்கைகளை ஒத்து வந்து தான் நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கோம். ஆனால் நீங்கள் வந்ததுலேருந்தே, ஆட்சி அமைக்க தொடங்குறதுலேருந்தே இலாக்கா சரியாக இருக்கா நெகட்டிவாகவே பேசிகிட்டு இருந்தீங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ சபாநாயகர் தேர்தலையும் பேசுகிறீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறது நடக்காதுங்கிறார்.
ஏங்க, எப்பயுங்க அந்த டிடிபிங்கிறச்சி எவ்வளோ நாள் கூட இருந்தாங்க மோடி அவர்களோட? எவ்வளோ நாளாக கூட இருக்காங்க? எப்பயுமே இல்லையே.
தேர்தலுக்கு முன்பே அமைந்த கூட்டணி தானே?
தேர்தலுக்கு முன்னாடி தானே, தேர்தலுக்கு என்ன ஒரு மாதத்துக்கு முன்னாடி 10 வருஷம் ஒன்றா இருக்காங்களா? அதிகமாக விமர்சனம் பண்ணது பாஜகவை, மோடி அவர்களை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான். அது எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு ட்வீட்டும் என்னால் எடுத்து கொடுக்க முடியும். கடைசி 10 வருஷத்தில் எவ்வளோ ட்வீட் சந்திரபாபு நாயுடு போட்டிருக்காருங்கிறது, சரிங்களா? அதே மாதிரி
ஸ்டேரிங் கமிட்டி தலைவராக இருந்தார் சார்.
அஜித் பவார் அவர்களும் சரி, பிரஃபுல் பட்டேல் அவர்களும் சரி, என்சிபியில் தான் இருந்தாங்க. மோடி விமர்சனம் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. ரெண்டு பேர் என்ன பாஜக வந்து 30-40 வருஷமாக கூட்டணி இருந்தாங்க இல்லையா? அவங்க எல்லாமே காங்கிரஸ்வாதிகள், காங்கிரஸ் வந்து பிரிஞ்சு போனவங்க தான் என்சிபி கட்சியை.
இப்போ நீங்கள் இந்த தேர்தல் தீர்ப்புக்கு பிறகு, முடிவுக்கு பிறகு கூட பாஜக ஒரு தனிப்பெரும்பான்மையை பெற விடாமல் நாங்கள் வந்து தடுத்து விட்டோம், பெருவெற்றியை கொடுக்கல, ஆனாலும் நாங்கள் தோல்வி அடைந்திருந்தாலும் கூட எங்களுக்கு பெருவெற்றி அப்படிலாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
அதுலேருந்து நீங்கள் பிரிச்சிருக்கீங்க. ம் ம்
ஜனநாயகத்தில் மக்கள் எஜமானர்களாக, ஜனநாயகத்தினுடைய எஜமானர்களாக மக்கள் வந்து ஒரு வலுவான எதிர்க்கட்சி வேணுங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்கல்ல. இந்த வலுவான எதிர்க்கட்சி ஏன் வந்து ஆட்சியை ஒரு மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுது? வலுவான எதிர்க்கட்சியாகவே செயல்படலாம்ல.
ஏங்க, முதல் நாள் என்னைக்கு வந்து ரிசல்ட் வந்ததோ அதுக்கு அடுத்த நாளே வந்து ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொன்னார்? பங்கு சண்டை மோசடி, சரிங்களா? அதை பற்றி எடுத்து சொன்னோம். அதுக்கப்புறம் உடனே எந்த விஷயத்தை எடுத்தோம்? நீட் எடுத்தோம். ஒரு வலுவான எதிர்கட்சியாக தேர்தல் முடிந்த அடுத்த நாள்லேருந்தே நாங்கள் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கோம். பாராளுமன்றம் துவங்கினாலும் சரி, ஒவ்வொரு பில்லுலையும் எது எதெல்லாம் இந்தியா ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கோ, எதெல்லாம் இந்தியா மக்களுக்கு எதிராக இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக கேள்வி கேட்போம், அதெல்லாம் எழுப்புவோம். ஆனால் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, மோடி அவர்களால் ஒரு கூட்டணி ஆட்சியை நடத்த முடியாது. ஒரு சர்வதிகாரியால் உலகத்தை நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்களால ஒரு கூட்டணி ஆட்சியை நடத்த முடியாது. நீங்கள் எவ்வளோ பில்லு வந்து இந்த மோடி அரசாங்கம் 2014க்கு அப்புறம் பாராளுமன்றத்தில் ஒரு டிஸ்கஷன் நடத்தி பாஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு ரெக்கார்ட் பிரேக் ஆகுது. என்ன தெரியுமா ரெக்கார்ட் பிரேக் ஆகுது? Shortest number of days parliament work அப்படின்னு. குறைவான நாட்கள் தான் பார்லிமெண்ட்டே செயல்படுது. ஒவ்வொரு நாளும் குறைஞ்சிட்டே இருக்குது. எப்படி பில்லை பாஸ் பண்ணுறாங்க? பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கேபினெட் மீட்டிங் ஒன்று கூட்டி அதில் பாஸ் பண்ணிட்டு அதை அப்படியே பிரசிடென்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. இல்லை ஒரு சில பில்லு பார்லிமெண்ட்டுக்கு வருது, வந்த உடனே டிஸ்கஷன் நடத்தாமல் கையை தூக்குறாங்க.
சரி சரி சரி, பேச.
5 செகண்ட்ஸாக டிஸ்கஷன் நடக்குது. இது எங்கள் கட்சியில் இருக்கிற மூத்த எம்பிகளும் சரி, காங்கிரஸ் இருக்கிற மூத்த எம்பிகள் சசி தரூர் உட்பட எல்லாருமே வந்து இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க, பில்களை வந்து டிஸ்கஷனே பண்ணுறது இல்லைன்னு.
சரி திரு குமார், சரி திருக்கு இந்த கூட்டணியை தொடரும் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க நேற்றைய கூட முப்பெரும் விழாவில். ஆனால் எஸ்டி சூர்யா என்ன சொல்கிறாருன்னா, அந்த கூட்டணி தொடர்வதற்கு வாய்ப்பு இல்லை, நாளைக்கே கூட கூட்டணி கலகலத்துக்கு போகலாங்கிறார்.
அந்த கூட்டணி, எங்கள் கூட்டணியில் இருக்க ஒருத்தர் கூட மோடி அவர்களோட எந்த வித தொடர்பும் வச்சுக்கல. நீங்கள் எடுத்துக்கோங்க, எங்கள் கூட்டணி இருக்குல்ல தமிழ்நாட்டில் 2019 தேர்தலும் சரி, 21 தேர்தலும் சரி, 24 தேர்தலும் சரி, அதுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலும் சரி, உள்ளாட்சி தேர்தலும் சரி, எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தலைவர் இந்த கூட்டணி ஆரம்பித்த போதே என்ன சொன்னார்? இது வந்து ஒரு கொள்கை கூட்டணின்னு.
எல்லாமே வந்து ஐடியாலஜிக்கலாக யுனைடெட். அதே மாதிரி கூட்டணி தான் நம்ம இந்தியா கூட்டணியும். இந்த கூட்டணிக்கு அஸ்திவாரம் யார் போட்டா? தலைவர் அவர்கள் வந்து மார்ச் 1ஆம் தேதி 2022 அவர் பிறந்த நாளப்ப, 23 அவர் பிறந்த நாளப்ப இந்த கூட்டணிக்கு அஸ்திவாரம் போட்டார். போட்டு என்ன சொன்னார்? இந்த நாட்டில் ஜனநாயகத்தை காப்பாற்றணும், அதுக்காக நாம் ஒரு கூட்டணி ஆரம்பிக்கணும். யார் முதல் பிரதம மந்திரி ஆகக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம், யார் ஆகிறாங்க கூட முக்கியம் இல்லை. அதுதான் இந்த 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 அலையன்ஸோட பேசிஸே. சரிங்களா? கடைசி 10 வருஷத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் வரலாறு காணாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, பணவீக்கம் வரலாறு காணாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, ரியல் வேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, ரூரல் கன்சம்ஷன் குறைஞ்சிருக்கு, ரியல் வேஜஸ் பாட்டம் 50% மக்களோட பணவீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணால் அவங்களோட வருமானம் எவ்வளோ அது குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பண ஏற்றத்தாழ்வு, வெளிநாட்டு பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆங்கிலேயர் காலத்துலேருந்தோட இப்போ இன்இக்வாலிட்டி இந்தியாவில் அதிகரிச்சிருக்கு, பண ஏற்றத்தாழ்வு அதிகரிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ 21 இந்தியர்கள், பெரும் பணக்கார இந்தியர்கள் வந்து 80 கோடி மக்கள் இங்கே பாட்டமில் இருக்கவங்க என்ன காசு வைக்கணும் அந்த அளவுக்கு காசு வச்சிருக்காங்க.
சரி, அதெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் முன் வச்சு முடிவையும் மக்கள் கொடுத்துட்டாங்க.
இதை சொல்கிறேன். ஸோ
அதை கடந்து இதுக்கப்புறம் என்னென்னு யோசிப்போம் நம்ம.
சரிங்களா?
அதெல்லாம் தேர்தல் முடிவு மக்கள் கொடுத்துட்டாங்களே, இதெல்லாம் நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் வச்சுட்டீங்களே.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை நடக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து வீதம்னு சொல்லி ஸ்வீடனில் இருக்க ஒரு திங்க் டேங்க் வந்து என்ன வந்து கிளாஸிஃபை பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாடும் எது ஜனநாயக நாடு, எது வந்து சர்வாதிகார நாடு அப்படின்னு சொல்லி 4 லெவலில் கிளாஸிஃபை பண்ணுறாங்க. இந்தியா ஜனநாயக நாட்டிலிருந்து 2வது லெவலுக்கு போய் 3வது லெவலுக்கு போயிட்டு தேர்தல் நடக்கின்ற சர்வாதிகார நாடுங்கிற இடத்துக்கு போயிடுச்சு. எப்போ? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அதெல்லாம் நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறதால தான் இந்தியா கூட்டணி, அதுக்காக தான் இந்தியா கூட்டணி இருக்குது.
நீங்கள் சொல்கிற புள்ளிவிவரத்துக்கு பிறகு நடந்த தேர்தலில்
சரிங்களா? இந்த இந்தியா கூட்டணி வந்து இந்தியாவோட ஜனநாயகத்தை காப்பாற்றும். அந்த வேலையை நாங்கள் ஆல்ரெடி தொடங்கிட்டோம். எப்போ கூட்டணி ஆரம்பிச்சது அப்பயே தொடங்கிட்டோம். உடனே பாஜகவோட நம்பர்லாம் குறைஞ்சது, 400 சீட் வரும்னாங்க, 240 நிற்கிது பாஜகவுக்கு. இப்போ இருந்தே வந்து எந்த ஜனநாயக விரோத செயலும் பண்ண விட மாட்டோம். எங்களோட முதல் வெற்றியே வந்து பிரதமர் அவர்கள் வந்து கான்ஸ்டியூஷனை வச்சு பதவி பிரமாணம் செஞ்சது தான். அந்த புக்கை எடுத்து வந்து
41வது வெற்றி அப்படின்னு நேற்று முதலமைச்சர் குறிப்பிட்டார். அதை
இது கேளுங்க, இது வரைக்கும் அவர் வந்து இந்த கான்ஸ்டியூஷனை நம்பினதே கிடையாது, கான்ஸ்டியூஷனல் ப்ராசஸ் நம்பல. இப்பயும் நம்புவாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
இல்லை, அதுக்கு தான் விளக்கம் சூர்யா கொடுத்தாரு.
ஆனால் அட்லீஸ்ட் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
2010 14 சொன்னார். நீங்கள் தவறாக சொல்கிறீங்கிறாங்க.
அட்லீஸ்ட் நடிக்க ஆரம்பிச்சு என்ன அது
2000 சூர்யா சொல்றாரு, அவர் முன்னாடி சொல்லுங்க அதை.
இல்லாத ஒன்றை உருவகப்படுத்தி அதுல வந்து சந்தோஷப்படுறதுல திமுக விஞ்சறதுக்கு ஆளே கிடையாது.
திரு அண்ணாமலை இன்னைக்கு ஒரு ட்விட்டர் போட்டிருக்காரு.
என்ன
2019 இதே மாதிரியே கான்ஸ்டிடியூஷனுக்கே அவர் வணங்கினாரா இல்லையா? 2014 பாராளுமன்றத்தை தலையை வச்சு கும்பிட்டு போனாரா இல்லையா?
ஏங்க புது பாராளுமன்றம் திறந்த போது செங்கோலுக்கு தான், செங்கோலும் செங்கோலை வச்சு
2010 கான்ஸ்டிடியூஷன் பாத யாத்திரை நடத்தினாரா இல்லையா?
சரி, திரு குமார் சார் குறிக்கிறார்.
திமுக அந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷனை என்னைக்கு மரியாதை கொடுத்துருக்கு?
இல்லை குமார் சார்
இல்லை, கான்ஸ்டிடியூஷனை தேவையில்லாமல் 100க்கும் மேற்பட்ட தடவை காலி பண்ணி அதனுடைய ஒரிஜினாலிட்டியை குறைச்சி அதை கண்டபடி அதை தனக்கு அதிகாரம் இருக்குங்கிறத பண்ணி மக்கள்கிட்ட செல்வாக்கை இழந்த கட்சி காங்கிரஸ்.
திருத்தினது.
அதற்கு சொல்லுவதற்கு அந்த கூட்டணிக்கோ அது யாருக்குமோ சொல்றதுக்கு எந்த விதமான
சரி, தரணிதரன்,
ஏங்க கான்ஸ்டியூஷன் உலகத்தில் எல்லா நாடுகளுமே கான்ஸ்டியூஷனில் மைனர் அமெண்ட்மெண்ட்ஸ் நடக்கும்,
அருகதையும் கிடையாது என்பது என்னுடைய கருத்து.
தேவைக்கேற்ப திருத்தங்கள் இருக்கும்.
சரிங்களா? இப்போ அமெண்ட்மெண்ட் ஒன்று பண்ணாங்க காங்கிரஸ். என்ன அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க? ஒரு அவங்க வந்து 1970s ஒரு பிரமாதமான அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க. என்னது? மாநிலங்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு டீலிமிட்டேஷன், அந்த மாநிலத்தோட பாப்புலேஷன் நடக்கும். ஆனால் ஒரு சில மாநிலங்கள்லாம் வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் சிறப்பாக பண்ணாங்க. ஆனால் அந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரி கேரளா மாதிரி மாநிலங்கள்லாம் சிறப்பாக பண்ணாங்க. அதை வச்சு நம்ம பாப்புலேஷன் டீலிமிட்டேஷன் பண்ணி அவங்களுக்கு காசை கொடுத்தால் எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம் அவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அதை ஃப்ரீஸ் பண்ணாங்க, சரிங்களா? 2001 வரைக்கும். அப்புறம் வாஜ்பாய் அரசாங்கத்தை அது இன்னும் 25 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அந்த அமெண்ட்மெண்ட் இவர் சார் தப்புங்கிறாரா? அந்த மாதிரி தான் நம்ம பண்ண அமெண்ட்மெண்ட் பண்ணலாம், சரிங்களா?
அப்படி பண்ணி நான் பாராட்டுறேன்.